ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணைக்கு நாளைக்கு ஒன்று நடக்க உள்ளது. அதற்கு காரணம் நீதான் என்று உன் துணை மற்றவர்களிடம் சொல்லி அழப்போகின்றார். அப்படி என்ன நடக்கப் போகின்றது என்பதை உன் அப்பா நான் உனக்கு முன்கூட்டியே கூறுகின்றேன். பொறுமையாகவும் கவனமாகவும் இதை கேள் தங்கமே. உன்னுடைய துணை இப்பொழுது உன்னை பிரிந்து இருக்கும் தருவாயில் மன உளைச்சலில் இருக்கின்றார். காரணத்தோடு நீதான் பிரிந்து இருக்கின்றாய். அது எனக்கு நன்றாக தெரியும். அவர் செய்த தவறை மன்னிக்கவும் முடியாமல் ஏற்றுக்கொள்ளவும் முடியாமல் அவரை விட்டு நீ இப்பொழுது சிறு தூரத்தில் இருக்கின்றார். எத்தனையோ முறை அவர் உன்னிடத்தில் வந்து மன்னிப்பை கேட்டாலும் அந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உன்னிடத்தில் இல்லை. அவர் எளிதாக தவறு செய்து விடுவார். பின்பு மன்னிப்பு என்ற ஒற்ற வார்த்தை கேட்டால் நான் உடனே அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டுமா அப்பா என்று நீ என்னிடத்தில் கேட்கின்றாய். நீ கேட்பது நியாயமாகத்தான் இருக்கின்றது. உன்னுடைய முடிவில் எந்தவித தவறும் இல்லை. நான் உனக்கு இந்த விஷயத்தில் ஆதரவு அளிக்கின்றேன். தவறு புரிந்தால் அதற்கான தண்டனையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். அதை நானும் ஒற்றுக்கொள்கின்றேன். இப்பொழுது உன்னுடைய துணை அந்த தண்டனையை அனுபவிக்கும் நிலையில்தான் இருக்கின்றார். உன்னை பிரிந்து மன அழுத்தத்திலும் மன வேதனையிலும் சரியாக உண்ணவும் முடியாமல் உறங்கவும் முடியாமல் நித்தமும் தவித்து கொண்டிருக்கின்றார். அவரால் நீ இல்லாமல் இருக்க முடியவில்லை. பேருக்கு கம்பீரமாக இருக்கின்றாரே தவிர மனதளவில் குழந்தை போல இருக்கின்றார். எப்பொழுது நீ அவருடன் பேசுவாய், எப்பொழுது நீ அவருடன் சேர்ந்து வாழ்வாய் என்று ஒவ்வொரு நாளும் காத்து கொண்டிருக்கின்றார். உன்னிடமிருந்து ஒரு சிறு குறுஞ்செய்தி வந்துவிடாதா, ஒரு அழைப்பு வந்துவிடாதா, நேரில் வந்துவிட மாட்டாயா என்று ஏக்கம் கொள்கின்றார். இப்படி ஏங்கி ஏங்கி சரியாக உண்ணாததால் நாளை உன்னுடைய துணை மயங்கி விழப்போகின்றார். அக்கம் பக்கத்தினர் அவருக்கு தண்ணீர் தெளித்து எழுப்பி விடப் போகின்றார். இச்சம்பவம் நடக்க உள்ளது. எதற்காக சரியாக உண்ணவில்லையா என்று அனைவரும் கேட்கும் பொழுது உன்னுடைய துணை சற்றும் தயக்கமின்றி, என் மனைவி என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார், அவர் பிரிவை என்னால் தாங்க முடியவில்லை, அதனால் தான் இப்படி ஆகிவிட்டது என்று கூறி கதறி அழப்போகின்றார்.
சுற்றி உள்ளவர்கள் அனைவரும் உன் துணையை பார்த்து எந்த அளவிற்கு மனைவியின் மீது அன்பு வைத்திருக்கின்றாரே, அவரை எப்படி புரிந்து கொள்ளாமல் அவள் இருக்கின்றாள் என்று அனைவரும் உன்னை ஒரு மாதிரியாக பேசும்படி நிகழப்போகின்றது. சுற்றி உள்ளவர்கள் பேசுவது அனைத்தும் உண்மையாகிவிடாது என்று உனக்கு தெரியும், எனக்கும் நன்றாக தெரியும். உன் மீது தவறே இல்லை. ஆனால் அவர் சொல்லி அழுததால் உன் மீது தவறு இருப்பது போல அக்கம் பக்கத்தினர் சித்தரிக்கின்றனர். ஆனால் உண்மை என்னவென்று அனைவருக்கும் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. நீ அதையெல்லாம் நினைத்து கொண்டிருக்க வேண்டாம். மனதை ஒருநிலைப்படுத்தி அமைதிப்படுத்து. நாளை இந்த விஷயங்கள் அனைத்தும் முடிந்த பின் உன் துணையே உன்னை தேடி உன் வீட்டிற்கு வந்து உன்னிடத்தில் இவை அனைத்தும் சொல்லப் போகின்றார். அப்பொழுதும் உன் மனம் இறங்காமல் இருக்கப் போகிறதா என்ன என்பதை நீதான் முடிவெடுக்க வேண்டும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.